மாநாடு முடிஞ்சிடுச்சிப்பா, 2nd show-லாம் கிடையாது. தோழர் தோழர் நீங்கள் போங்கன்னு சொன்னால் தான் போவாங்களாம், வீட்டுக்கு போங்கன்னு சொன்னால் தான் போவாங்களாம். எல்லாரும் கவனமாக வீட்டுக்கு போயிட்டு வாங்க, பத்திரமா. மாநாட்டினுடைய முழு வெற்றி அப்படிங்கிறது அவ்வளவு தோழர்களும் கவனமாக எந்த விதமான சிறு சிராய்ப்பும் இல்லாமல் நீங்கள் வந்து வீடு போய் சேர்ந்துட்டீங்க அப்படிங்கிற செய்தி தலைமைக்கு வருகிற போதுதான் மாநாடு முழுமையாக வெற்றி அடைந்ததா பொருள். தோழர்கள் எல்லாரும் தயவு செய்து பாதுகாப்பாக வீடு போய் திரும்புங்க. மேலே வர முயற்சி பண்ண வேணாம், கொஞ்சம் ஸ்லிப்பாகி விழுந்தாலும் கீழே விழுந்துருவீங்க. அப்படியே அண்ணன் போயிட்டாங்க. தலைவருக்கு வழிவிடுங்க, எல்லாரும் கவனமாக போங்க. எல்லாரும் ஒவ்வொருவரும் கவனமாக வீடு போய் சேர்ந்து ஒரு சின்ன சிராய்ப்பு, ஒரு சின்ன விபத்து கூட நிகழலைங்கிற செய்தி வந்தால் தான் மாநாடு முழுமை அடைந்ததாக பொருள். இந்த மாநாட்டை மகத்தான வெற்றி சாதித்திருக்கிற விடுதலை சிறுத்தைகளுக்கு மனம் நிறைந்த நன்றி, நெஞ்சார்ந்த நன்றி.